என்னடா இந்த பக்கம்?
வேண்டாம் மாதவா, என் பொண்டாட்டி கிழங்கு பிடிக்கிட்டு வா, கிழங்கு பிடிக்கிட்டு வான்னு பாடா படுத்துறா. அதனால் கொல்லைக்கு போய் மரவள்ளி கிழங்கு பிடிக்கிட்டு வரலான்னு. மாப்பிள, இந்த மரவள்ளி எப்படி விவசாயம் பண்ணுறது?
இது ஒன்றும் இல்லாமல் இந்த மரவள்ளி கட்டை இருக்குல்ல, இந்த கட்டை வந்து ஒரு ஜான் ஒரு ஜான் வச்சு அப்படியே கட் பண்ணுங்க. கட் பண்ணிட்டு உழுத பூமியில அப்படியே வரிசையாக ஊண்டிட்டு தண்ணியை பாய்ச்சினா 10 மாதம் கிழங்கு சூப்பராக வந்துடும்.
மாப்பிள, இந்த மரவள்ளி கிழங்குல என்னென்ன சத்து இருக்கு?
இந்த மரவள்ளிக்கிழங்குல புரோட்டீன் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, விட்டமின் கே இருக்குது, கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, இவ்வளோ சத்து இதில் இருக்குது.
மாப்பிள, இதனால என்னென்ன பயன் இருக்கு?
இதில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்குது, புரோட்டீன் இருக்கா, நம்மளோட தசைகள் நல்லா வளர்ச்சி அடையும். கால்சியம், வைட்டமின் கே எல்லாம் இருக்குல்ல, எலும்பு நல்லா உறுதியாக இருக்கும், நல்லா வளரும். நார்ச்சத்து இருக்கா, நார்ச்சத்து இருக்கிறதுனால ஈஸியாக செரிமானம் ஆகும், இந்த குடல் புண்ணெல்லாம் ஈஸியாக ஆற்றிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி விட்டுரும். இப்போ என்ன ஆகும்னா நம்ம ரத்த ஓட்டத்தை சீராக்கும். ரத்த சோகை இருக்குல்ல, அதை கட்டுப்படுத்தும். உடம்பு நல்லா அதிகமாகணும், வெயிட் அதிகமாகணும்னா இந்த கிழங்கு சாப்பிடலாம், வெயிட் நல்லா அதிகமாகும். அது மட்டும் இல்லை, ஃபஸ்ட்டு குவாலிட்டி பேப்பர் வந்து இதெல்லாம் தயாரிக்கிறாங்க. ஜவ்வரிசியெல்லாம் தயாரிக்கிறாங்க தெரியுமா? ஜவ்வரிசியெல்லாம் தயாரிக்கிறாங்க.
சொல்லுங்க. மாப்பிள, இந்த கிழங்குல என்னென்ன சமைச்சு சாப்பிடலாம்?
அந்த கிழங்கை வந்து கொஞ்சோண்டு திங்கணும்னா இந்த மாதிரி நல்லா உரிச்சிட்டு அப்படியே சாப்பிடலாம். நிறையா திங்கக்கூடாது, கொஞ்சோண்டு சாப்பிட்றோம்னா உரிச்சிட்டு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா வெட்டி அவிக்கணும். அவிச்சு உப்பு போட்டு சாப்பிடலாம், வெட்டி சாம்பாரில் போட்டு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். மரவள்ளி கிழங்கு சாம்பார் சாப்பிடலாம், உப்புமா கிண்டி சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இன்னும் பார்த்துட்டு சொல்லுங்கள், அருமையாக இருக்கும். இப்போ இல்லைன்னா ஜவ்வரிசி தயாரிக்கிறாங்கன்னு சொன்னேன்ல.
ஆமாம் சொன்னீங்க.
ஜவ்வரிசியில் வந்து பாயாசம் செஞ்சு குடிங்க. உனக்கு செஞ்ச தண்ணி சொல்லு.
அதான் எல்லாம் சொன்னீங்க. அடை சுட்டு திங்கலாம். இன்னும் முக்கியமானது என்னன்னா கருவாட்டு குழம்பும் கிழங்கும் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். செம டேஸ்ட்டு.
சாப்பிட்றியா?
நான் சாப்பிட்ருக்கேன்.
தேவைப்படுறவங்க கையை காட்டுங்க, வண்டிங்க. மரவள்ளி கிழங்கு பாருங்க, ஒரு கிலோவே 40 ரூபா, 40 ரூபா, 40 ரூபா.
வடை சுடுற மாதிரி எடுத்து வைங்க, நல்லா பெருசா பெருசா தானா?
கிழங்கு வாங்கி சாப்பிடுங்க. மரவள்ளி கிழங்கு விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாரத்தில் 2 நாள் 3 நாள் நல்லா சாப்பிடலாம். மரவள்ளி கிழங்கு சாப்பிடலாம். சுகர் இருந்துச்சுன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கங்க. கன்சல்ட் பண்ணிக்கிட்டு சாப்பிடுங்க.